120 வயசு வரை வாழணும் அப்படிங்கிறது தான் சாதனை. இப்போ வந்து 2040க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். இப்போ வந்து நம்ம டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு, அரசியல்வாதி ஆகணும், சூப்பர் ஸ்டார் ஆகணும், அந்த ஆகணும், இதாகணும்னு சொல்லிட்டு நம்ம லட்சியம்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம். அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து பள்ளிக்கூடம் கிடையாது. நம்ம இன்றைக்கி டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இந்த மாதிரி லட்சியங்களுக்கெல்லாம் காரணம் வந்து பள்ளிக்கூடம், இதெல்லாம் தான் காரணம். பள்ளிக்கூடம், அப்புறம் வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இந்த மாதிரி லட்சியம்லாம். உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரே லட்சியம்தான், வாழணும், உயிரோடு வாழணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆபத்து இருந்தது. மிருகங்கள்லாம் கொன்று போட்டுருவாங்க, வேட்டையாடப்பட்டு விடும். மிருகங்களால் மனிதர்கள் வேட்டையாடப்படுவார்கள். அப்போ வந்து கத்தி கடை, இயற்கை எதுவுமே செய்ய முடியாது. நிறைய மிருகங்கள் இருந்துச்சு. மிருகங்களால் மனிதர்கள் வேட்டையாடப்பட்டு கொண்டிருந்தார்கள். மிருகங்களை எதிர்த்து மனிதர்களால் எதுவுமே செய்ய முடியல. ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, ஏன்னா கத்தி இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது ஏகப்பட்ட அது பசுமையான காலம், ஒரு மரங்களை விட வெட்ட முடியாது. அப்படின்னா எவ்வளோ மரங்கள் இந்த பூமியில் இருந்திருக்கும் அப்படின்னாக்கா எவ்வளோ மிருகங்கள் இங்கே இருந்திருக்கும், எவ்வளோ விலங்குகள் இங்கே இருந்திருக்கும். அப்போ வந்து எவ்வளோ ஏகப்பட்ட விலங்குகள், ஆடு, மாடு, மான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விலங்குகள் இருந்திருக்கும். விலங்குகள் இருந்திருக்கும். அவற்றை வேட்டையாடுகிற புலி, சிங்கம், சிறுத்தையெல்லாம் நிறைய இருந்திருக்கும். அப்போ அவைகளெல்லாம் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா மக்கள்கிட்ட கத்தி அது மாதிரி எந்த ஆயுதமும் கிடையாது. ஏன்னா உலோகமே கண்டுபிடிக்கப்படலை. அப்படி இருக்கும்போது பிற அதாவது சிங்கம், புலி, சிறுத்தைலாம் மனிதர்களை ஈஸியாக வேட்டையாடிக்கிட்டு இருந்தது. ஒன்றுமே பண்ண முடியல. மனிதர்கள் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ வந்து அப்போ உள்ள மக்களுக்கு உயிரோடு வாழ்கிறது தான் லட்சியம். வேறு இந்த டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்லாம் அதெல்லாம் இப்போ வந்தது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் நான் ஒரு நல்ல ஒரு ஆசை, நல்ல தச்சராகணும், நல்ல ஒரு வீடு கட்டுறவனாக மாறணும். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கருவிகள்லாம் கண்டுபிடிச்சாங்க, ஆயுதங்கள் கண்டுபிடிச்சாங்க, நல்ல போர் வீரனாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சிற்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து புதுசு புதுசாக பல லட்சியங்களை வந்து உருவாக்கிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்களுக்கு உயிரோடு வாழணும், அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா வந்து உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு நிறைய லட்சியங்கள் வந்து அப்புறம் தான் பள்ளிக்கூடம்லாம் கட்டுறாங்க, குருகுலம். அப்புறம் இப்போ வந்து சமீபத்தில் பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் கட்டும்போது எல்லாருக்குமே கல்வி கற்கிற வாய்ப்பு. அப்போ வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற லட்சியம்லாம் புதுசாக உருவாகுது. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லை. எப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி. அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு இப்போ 1-2 லட்சியங்கள் உருவாகுது. நல்ல ஒரு சிற்பி ஆகணும், அதுவாகணும், நல்ல ஒரு ஆசாரி ஆகணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய லட்சியங்கள்லாம் உருவாகுது. அப்புறம் பள்ளிக்கூடம் கட்டின பிறகு எல்லாத்துக்கும் பள்ளி கல்வி கற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது நிறைய லட்சியங்கள், இன்னும் நிறைய லட்சியங்கள் உருவாகுது. இப்போ இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது 2040இல். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் மக்கள் வாழ போகிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே வந்து பள்ளிக்கூடம் கிடையாது, எதுவுமே கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை எதுவுமே கிடையாது. அப்போ மக்கள் எல்லா மக்களுக்கும் யாரும் அங்கே வந்து டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆக முடியாது.
டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், நடிகர் ஆகணும், கவிஞர் ஆகணும், ஓவியர் ஆகணும், நடன கலைஞர் ஆகணும், விளையாட்டு வீரர் ஆகணும், அந்த இதுவே கிடையாது அங்கே. எல்லாருமே விவசாயம் தான். உணவு உற்பத்தி செய்கிற ஒருங்கிணைந்த வேளாண்மை என்னும் ஒரே தொழில் தான் செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு லட்சியமே கிடையாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்டு, லட்சியம் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரே லட்சியம். என்ன லட்சியம்? வாழ்நாள் முழுவதும் உயிரோடு வாழணும், 120 வயசு வரைக்கும் வாழணும், அதுதான் லட்சியம். 120 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழணும், 120 வருடமும் மகிழ்ச்சியாக வாழணும். அதுதான் உலகில் உள்ள 800 கோடி பேருக்கு மேலான மக்கள் அனைவருக்குமான ஒரே லட்சியம் அதுதான். எப்போ 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இருக்கிற 800 கோடி பேருக்கும் அதிகமானவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம்தான், மகிழ்ச்சியாக வாழணும். அப்புறம் 120 வயசு வரைக்கும் வாழணும். வாழ்நாள் ஆயுட்காலம் முழுமைக்கும் வாழ்ந்துவிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போகணும். அப்போது வந்து அதுதான் லட்சியமாக இருக்கும் எல்லாருக்குமே. எந்த நாட்டுக்காரனாலும் உன்னுடைய லட்சியம் என்ன? மகிழ்ச்சியாக வாழணும், 120 வயசு வரைக்கும் வாழணும். நல்ல உடம்பு ஃபிட்டாக இருப்பாங்க அவங்க. அவ்வளோ ஈஸியாக 120 வயசு வரைக்கும் வாழ முடியுமா நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக ஈஸியாக வாழ்ந்துருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்தளவுக்கு உடல் உறுதி இருக்கும் அவங்களுக்கு. சும்மா ஒல்லியாக தான் இருப்பாங்க, உடம்பெல்லாம் அவ்வளோ இறுகி போயிருக்கும். நல்ல மகிழ்ச்சியாக வாழக்கூடியவங்க. அவ்வளோ முதுமையெல்லாம் ஒரு 80-90 வயசுக்கு மேலே தான் பற்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக விழாது அவங்களுக்குலாம். ஏன்னா பச்சை காய்கறிகள், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளவங்க, எங்கே போனாலும் நடந்தும் ஓடியும் போகிறவங்க, செருப்பு போட மாட்டாங்க, நல்ல நல்ல அற்புதமான. அதனால் அவங்க 120 வயசு வரைக்கும் ஈஸியாக வாழ்ந்துருவாங்க. இன்றைக்கி 80 வயசில் நம்ம வந்து இறக்குறோம்ல, இறக்குறாங்க. 80 வயசில் சராசரி 80 வயசு வரைக்கும் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அது வந்து அன்றைக்கி ஒரு 120 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. அது ரொம்ப எளிதாக தான் இருக்கும். 120 வயசு வரைக்கும் வாழ்கிறதுங்கிறது ஒரு தனி மனித சாதனை கிடையாது. ஒருத்தர் 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா அது ஒரு குடும்பத்தின் சாதனை, ஒரு கூட்டு குடும்பத்தின் சாதனை. அது அது வந்து தனி மனித சாதனை கிடையாது, ஒரு கூட்டு குடும்பத்தின் சாதனை. ஏன்னா ஒருத்தர் 120 வயசு வரைக்கும் வாழ்கிறாருன்னா அது அவருடைய முயற்சினால் மட்டும் கிடையாது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அது 1 வயசு 2 வயசு வரைக்கும் 5 வயசு வரைக்கும் அப்பா அம்மா இல்லாமல் அந்த குழந்தை வாழ முடியுமா? அப்போ வந்து இன்னொருத்தர் உதவி இல்லாமல், பெற்றோர்களுடைய உதவி இல்லாமல் ஒரு குழந்தையால் 5 வயசு வரைக்கும்லாம் வாழவே முடியாது. 5 வயசு வரைக்கும் பெற்றவங்களோட உதவி தேவை, அல்லது 8 வயசு வரைக்கும் தேவை. அதுக்கப்புறமா கூட பெற்றவங்க உதவி இல்லாமல் தனியாக வாழ்ந்துட முடியும். அதே மாதிரி முதுமை காலங்களில் படுக்கையில் கிடக்கும்போது அப்பவும் வந்து குடும்பத்தாரோட உதவி தேவை, மற்றவங்களோட உதவி தேவை. அப்போ ஒருத்தர் 120 வயசு வரைக்கும் வாழ்கிறாரு அப்படின்னா மற்றவங்களோட உதவி இல்லாமல் யாரும் 120 வயசு வரைக்கும் வாழ மாட்டாங்க, வாழ முடியாது. அது ஒரு கூட்டு சாதனை, அது ஒரு தனி மனித சாதனை கிடையாது, அது ஒரு கூட்டு குடும்பத்தின் சாதனை, ஒட்டுமொத்த சாதனை. அப்போவும் ஒரு குடும்பத்தில் 120 வயசு வரைக்கும் வாழாமல் ஒருத்தர் 80 வயசுலேயே செத்து போகிறாருன்னா அது அந்த கூட்டு குடும்பத்தின் தோல்வி.
அந்த கூட்டு குடும்பம் அந்த சாதனையை நிகழ்த்த தவறிவிட்டது என்று தான் பொருள். அந்த கூட்டு குடும்பத்திற்கு அது அவமானம். ஒருத்தர் 80 வயசில் செத்து போயிட்டார், 40 வயசில் செத்து போயிட்டார், 60 வயசில் ஒருத்தர் செத்து போயிட்டார் அப்படின்னா அது அந்த கூட்டு குடும்பத்தின் மீது ஒரு பழி தான் அது. அந்த பாதுகாக்க தவறிவிட்டது. அந்த அவரை வந்து சம்மந்தப்பட்டவரை, அந்த மாதிரி குறைந்த வயதில் இறந்து போகிறவரை அந்த குடும்பத்தினர் பாதுகாக்க தவறிவிட்டனர், சரியாக பார்த்துக்கல, சரியாக கவனிக்கலை, அலட்சியமாக இருந்துவிட்டார். அப்போ அப்படின்னு தான் பொருள். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தரும் 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிறதுல வந்து ஒவ்வொரு அவர் மட்டும் சம்மந்தப்பட்டவர் மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கவனமாக இருப்பாங்க. 120 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த கூட்டு குடும்பத்தின் சாதனையாக கருதப்படும். எல்லாருமே அந்த கூட்டு குடும்பத்தையே புகழ்வாங்க, நல்லா பார்த்துருக்காங்க. 120 வயசு வரைக்கும் வாழ்கிறான்னா எந்த அளவுக்கு கவனிச்சிரு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க, கூட்டு குடும்பத்தில் உள்ளவங்க அவரை கவனிச்சிருந்தாங்கன்னாக்கா அவர் 120 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. அப்போ அந்த கூட்டு குடும்பத்துக்கு அது மிகப்பெரிய புகழை தேடித்தரும். அதே நேரத்தில் 100 வயசில் ஒருத்தர் செத்துட்டார், 80 வயசில் செத்துட்டார் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கும் கூட்டு குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அவமானம், தீராத பழிச்சொல் வரும். நல்லா கவனிக்கலை அவங்க, அன்பு இல்லை, பாசம் இல்லை, அக்கறை இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து ஒரு முதியவரை கவனிக்கிறதுல ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அவ்வளோ அக்கறையாக இருப்பாங்க. ஒரு முதியவரை வந்து அவர் ஒரு 115 வயசுலேயோ அல்லது 118 வயசுலேயோ 110 வயசுலேயோ படுக்கையில் விழுந்துட்டார், அவரால் நடக்க முடியாது அப்படின்னா அவரை நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு 10 வருஷமாச்சு அந்த 120 வயசு வரைக்கும் அவரை கொண்டு போயிடணும். அதுக்கப்புறமும் உயிரோடு இருந்தாருன்னா அந்த குடும்பத்துக்கு பெருமை. அந்த மாதிரி பார்த்து ஒரு 120 வயசு வரைக்கும் கொண்டு போயிட்டால் அது கூட்டு குடும்பத்துக்கே மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். அதனால் வந்து பொதுவான சாதனை, அதான் பொது உடைமை, லட்சிய பொது உடைமை. அது பேர் என்னென்னா உலக மக்கள் அனைவருக்கும் ஒரே லட்சியம், அதான் லட்சிய பொது உடைமை. லட்சியத்தில் பொது உடைமை, பொதுவான ஒரு தன்மை, பொதுவான ஒரு லட்சியம், அதுதான் எல்லாத்துக்கும் ஒரே லட்சியம். அப்போது எல்லாருமே பேசிக்க முடியும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்குது. நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் டாக்டராக இருக்கார், இன்னொருத்தர் இன்ஜினியராக இருக்கார். டாக்டரும் இன்ஜினியரும் பேசிக்க முடியாது. டாக்டரோட ஃபீல்டு வேறு, அவரோட துறை வேறு, இன்ஜினியரோட துறை வேறு. ரெண்டு பேரும் சகஜமாக பேசிக்க முடியாது. டாக்டர் தன்னுடைய துறையை பற்றி இவர்கிட்ட பேச முடியாது, இன்ஜினியர் தனது துறையை பற்றி டாக்டர்கிட்ட பேசிக்க முடியாது. அதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ இங்கே வந்து உறவு முறைக்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து யார் வேணாலும் யாரோட வேணாலும் பேசலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே லட்சியம், மகிழ்ச்சியாக வாழணும், 120 வயசு வரைக்கும் வாழணும். ஆனால் தற்போது அதனால் யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வாங்க. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒரு மருத்துவர் மருத்துவர்கிட்ட பேசுகிறதுக்கு தான் விரும்புவார், ஒரு இன்ஜினியர் இன்ஜினியர்கிட்ட தான் பேச விரும்புவார். அதான் அவருக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அது மாதிரி அந்தந்த துறையில் தொழில் பண்ணுறவங்க அந்தந்த தொழில் செய்கிறவங்ககிட்ட தான் பேசுவாங்க, உறவு வச்சுக்கணும்னு நினைப்பாங்க.
அதனால் இப்போ இருக்கிற இந்த டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இதெல்லாம் வேற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய, ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கக்கூடியது, ஒற்றுமையின்மைக்கு வழிவகுக்கக்கூடியது, பிரிவினைவாதத்தை அடிப்படையாக கொண்டது. சமத்துவம் என்பது இங்கே இருக்கவே இருக்க, ஏற்றத்தாழ்வு தான் இதன் இயல்பாக இருக்கிறது. அந்த மாதிரி அப்போ வந்து ஒரு டாக்டரோட உணர்வுகளை டாக்டர் தான் புரிஞ்சிக்க முடியும். நோயாளிகளோட உணர்வு நோயாளி புரிஞ்சிக்க முடியும். செவிலியர்களோட உணர்வுகளை செவிலியர் தான் புரிஞ்சிக்க முடியும். ஆசிரியர்களோட உணர்வு ஆசிரியர்கள் தான், பிரச்சனைகளையும் உணர்வுகளையும் ஆசிரியர்கள் தான் புரிஞ்சிக்க முடியும். அது மாதிரி அரசியல்வாதிகளோட பிரச்சனைகளையும் உணர்வுகளையும் அரசியல்வாதிகள் தான் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் எல்லாருமே மனித உயிர்கள் தான். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணுன்னா அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அவங்க தான் அதுதான் அவர்களுடைய ஜாதின்னு வச்சுக்கோங்க. தொழில் தான் ஜாதி. அந்த ஜாதி அந்த ஜாதிக்காரங்க ஏன் அந்த ஜாதிக்காரங்களோடய சேர்றாங்க அப்படின்னா, அந்தந்த தொழில் செய்கிறவங்க அந்தந்த தொழில் செய்கிறவங்களோட தான் பேசுவாங்க, பழகுவாங்க. அதுதான் அவங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. மற்றவங்ககிட்ட பேசுவாங்க, ஆனால் அந்தளவுக்கு ஈடுபாட்டோடு பேச மாட்டாங்க, சும்மா கடமைக்காக பேசுவாங்க. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரே லட்சியம், மகிழ்ச்சியாக வாழணும். எல்லாருமே ஒரே தொழில் செய்கிறாங்க, விவசாயத்தை செய்கிறாங்க, உணவு உற்பத்தி செய்கிற ஒரே தொழில் செய்கிறாங்க. எல்லாருமே ஒரே தொழில், ஒரே லட்சியம், மகிழ்ச்சியாக வாழணும். ஒரே லட்சியம், 120 வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கப்புறம் வாழ்ந்தாலும் அதுவும் பெரிய வெற்றி தான். அப்படி இருக்கும்போது யார் வேணாலும் யார் கூட வேணாலும் பேசலாம், தங்களுடைய அனுபவங்களை யார்கிட்ட வேணாலும் பகிர்ந்துக்கலாம், அதுக்கு எந்த தடையுமே இல்லை. ஆனால் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் போயிட்டு நீங்கள் ஒரு பியூன் வந்து ஒரு டாக்டர்கிட்ட பேச முடியுமா? ஒரு செவிலியர் வந்து சகஜமாக வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா? அல்லது ஒரு மருத்துவமனையில் வேலை பார்க்குற துப்புரவு பணியாளர் ஒரு மருத்துவர்கிட்ட போய் சகஜமாக பேச முடியுமா? முடியாது. இதுதான் ஏற்றத்தாழ்வு. செவிலியர் செவிலியர்களோடு தான் பழகுவாங்க, மருத்துவர்கள் மருத்துவர், அதான் கௌரவம்னு நினச்சிப்பாங்க. அதான் வந்து நமக்கான கௌரவம். ஒரு மருத்துவர் வந்து துப்புரவு பணியாளரோட சேர்ந்து சாப்பிட மாட்டார், பழகவே மாட்டார், அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவே மாட்டார், புரிஞ்சிக்கவே முடியாது. துப்புரவு பணியாளரால் ஒரு டாக்டரோட பிரச்சனையை புரிஞ்சிக்கவே முடியாது. அந்தளவுக்கு இந்த உலகம் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், வித்தியாசமான லட்சியங்கள், வெவ்வேறான இலக்குகள், வெவ்வேறான நோக்கங்கள் வாழ்க்கைக்கு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. யாரும் எல்லாரு கூடயும் எல்லோரும் பழகிட முடியாது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. உணவு உற்பத்தி செய்கிற தொழில், எல்லாருமே ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை, எல்லாருமே வந்து ஒரே மாதிரி ஒரு 120 வயசு வரைக்கும் வாழணும், ஒரே தொழில் தான் செய்கிறாங்க, ஒருங்கிணைந்த வேளாண். அப்போ யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசலாம், யாருடைய பிரச்சனையும் எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க.
விருப்பப்படுறவங்க யாரும் யார் கூட வேணாலும் பேசிக்கலாம். ஏற்றத்தாழ்வே கிடைக்காது. நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நீ உயர்ந்தவர், நான் தாழ்ந்தவர், நீ வந்து மருத்துவர், நான் துப்புரவு பணியாளர், நீ வந்து செவிலியர், நான் துப்புரவு பணியாளர், கடைநிலை ஊழியர், அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லோரும் ஒன்று தான். எங்கே இயற்கையோட மனித வாழ்க்கையில் எல்லாருமே ஒன்று தான். எல்லாருமே விவசாயி. எல்லாருக்குமே 2 ஏக்கர் நிலம், அதுலேயும் கூடுதல் குறை வரும். நீ விவசாயியாக இருந்துட்டால் மட்டும் நீ வந்து ஒன்றாயிட முடியாது. ஒரே மாதிரி எல்லோரும் சமமாகிட முடியாது. விவசாயியாக இருந்துட்டா ஒருத்தருக்கு 10 ஏக்கர் நிலம், ஒருத்தருக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறோன்னு வைங்க. 10 ஏக்கர் வச்சுருக்கவன் ரொம்ப பெரிய ஆளாயிடுவான், உயர்ந்தவங்களாயிடுவாங்க. அதனால தான் எல்லாத்துக்கும் ஒரே ஏக்கர், ஒரே அளவு நிலம், ஒரே அளவு குடியிருப்பு, யாருக்கும் வித்தியாசமே இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு என்பதே இருக்கக்கூடாது. இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடக்க போகுது, நடக்கும். அப்படி இருந்தால் தான் அங்கே மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஏற்றத்தாழ்வே இருக்காது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அணுகுமுறை. அப்போ யாரும் இன்னும் யார்கிட்ட வேணாலும் நீ பழகலாம். இங்கே பழக முடியுமா? இப்போது உள்ள வாழ்க்கையில் பழக முடியுமா? ஒரு நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களே இருந்தால் கூட அவங்க பணக்காரங்களாக இருந்தால், உங்களை விட பணக்காரங்களாக இருந்தால் அவங்க கூட நீங்கள் பழக முடியாது. சும்மா அவங்க இடைவெளியை கடைபிடிப்பாங்க. பணக்காரங்க பணக்காரங்க கூட தான் பழகுவாங்க. நடுத்தர வர்க்கத்தினர் நடுத்தர வர்க்கத்தினரோடு தான் பழகுவாங்க. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க தான் புரிஞ்சிக்க முடியும். பணக்காரங்களோட பிரச்சனையை பணக்காரங்க தான் புரிஞ்சிக்க முடியும். ஏழைகளோட பிரச்சனையை ஏழைகள் தான் புரிஞ்சிக்க முடியும். அது மாதிரி மருத்துவர்களோட பிரச்சனையை மருத்துவர்கள் தான் புரிஞ்சிக்க முடியும். மருத்துவர்களோட உணவு, உணர்வு, அறிவு, பிரச்சனைகள் எல்லாம் மருத்துவர்களுக்கு தான் தெரியும். அதனால் மருத்துவர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறது தான் விரும்புவாங்க, பேசுவதற்கு தான் விரும்புவாங்க. இன்ஜினியர் இன்ஜினியர்கிட்ட தான் பழகுவதற்கும் பேசுகிறதுக்கும் விரும்புவார். இப்படி அந்தந்த தொழில் செய்கிறவங்க அந்தந்த மற்ற தொழில் செய்கிறவங்ககிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. அது அவங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்னா போட்டியும் தேவைப்படுது. ஏன் அந்தந்த தொழில்காரங்க அந்தந்த தொழில் செய்கிறவங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா போட்டி உணர்வு தேவைப்படுது. மருத்துவர்கள் மருத்துவர்களோடு தான் போட்டி போடுவாங்க. ஒரு விழிப்புணர்வு, போட்டியிட வேண்டும், விழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு வந்து அந்தந்த தொழில் செய்கிறவங்க அந்தந்த துறை சார்ந்தவர்களிடம் பழகும்போது தான் அந்த போட்டி உணர்வு என்பது வரும். மற்றவங்ககிட்ட பேசுகிறது வந்து தேவையில்லாத வேலை, நேரத்தை வீணடிக்கிற வேலை. அதனால் தவிர்க்கவே முடியாத விஷயங்கள் தான் மற்ற துறையை சேர்ந்தவங்ககிட்ட பேசணும். மற்றபடி அந்தந்த துறையினர் அந்தந்த துறையில் உள்ளவங்ககிட்ட பேசுகிறது தான் நல்லது. போட்டி உணர்வு கிடைக்கும், ஒரு நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம், விழிப்புணர்வு கிடைக்கும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் கருத்து அவங்கவுங்க அந்தந்த அதே ஒரே துறையை சேர்ந்த நிறைய பேர் ஒன்றா பழகும்போது நிறைய கருத்துக்கள், தகவல்களை பகிர்ந்துக்கலாம், அறிவு வளரும் அப்படின்னு நினச்சிட்டு அது இந்த இயந்திர அறிவியல் உலகம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே டாக்டர் எல்லாம் யாருமே கிடையாது, எல்லாருமே ஒன்று தான். யாரும் யார்கிட்ட வேணாலும் பேசலாம். அதுதான் அங்கே.
அங்கே எல்லாருக்கும் ஒரே லட்சியம்தான், ஏற்றத்தாழ்வே கிடையாது. ரொம்ப அற்புதமான உலகம்ல. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒருத்தர் 120 வயசுக்குள்ளே செத்துறாருன்னு வைங்க. 120 வயசுக்குள்ளே ஒருத்தர் செத்துறாரு, 115 வயசில், 110 வயசில் ஒருத்தர் செத்துறாருன்னா அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, அது அவருக்கு மிகப்பெரிய தோல்வி, அவமானம். அவருடைய சாதனையை அவர் செய்யலை, அவருடைய வாழ்நாள் சாதனையில் அவர் தோல்வி அடைந்து விட்டார், அவருடைய லட்சியத்தில் அவர் தோல்வி அடைந்து விட்டார். 120 வயசு வரைக்கும் ஒருத்தர் வாழ்ந்துட்டார் அப்படின்னா அவர் வெற்றி பெற்றுட்டார்னு அர்த்தம், சாதிச்சிட்டார்னு அர்த்தம். அங்கேயும் ஒருத்தர் வந்து 120 வயசு வரைக்கும் 121 வருஷம் வாழ்ந்துட்டாருன்னா அது வந்து இது வரைக்கும் யாரும் வைக்காத சாதனை, ரெக்கார்டு வச்சிட்டார், கின்னஸ் சாதனை மாதிரி. அப்புறம் அதை ஒருத்தர் பிரேக் பண்ணணும். 122, 120 வயசுனாலே வெற்றி தான். அதுக்கு மேலே போகிறது வந்து அங்கே வரலாறாக இருக்கும், பேசப்படும். அவர் தான் இந்த நம்ம ஊரில் அதிக காலம் உயிர் வாழ்ந்தவர், 121 வருஷம் உயிர் வாழ்ந்திருக்கார் அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து யாராவது அது முறியடிப்பாங்க. 120, 122 வருஷம் வாழ்ந்துட்டார் இவர் தான் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் 110 வயசில் செத்து போயிட்டாருன்னா அது மிகப்பெரிய தோல்வி, அவமானம், குற்ற உணர்ச்சி. 120 வயசு வரை வாழ தவறிட்டமேங்கிற குற்ற உணர்ச்சி, அது அவமானம். அந்த குடும்பத்துக்கும் சரி, கூட்டு குடும்பத்துக்கும் சரி, சம்மந்தப்பட்டவருக்கும் சரி, அது ஒரு அவமானம், அவமானகரமான சாவு அது. அதுதான் மோசமான சாவு. அதனால் வந்து அதில் அவங்க விழிப்போடு இருப்பாங்க. 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணுங்கிறதுல விழிப்போடு இருப்பாங்க. அது அவங்களால முடியும், ரொம்ப ஈஸி. இயற்கையோடு இணைந்த மனிதன் அதுக்கு போராட எல்லாருமே, அங்கே பிறக்கிற எல்லாருமே 800 கோடி பேரும் 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்வாங்க அப்படின்னா ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா? அது அங்கே சாத்தியம். அவங்களுடைய உணவு முறை அதற்கு காரணம். அவங்க வந்து உணவு முறை காரணம், அப்புறம் வந்து அவங்க உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, விளையாட்டு, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஒரு காரணம், ஊட்டச்சத்து மிகுந்த மருத்துவ குணம் நிறைந்த உணவு முறைகள்லாம் அது ஒரு காரணம். அதனால தான் அவங்களால 120 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க. அறிவுபூர்வமான வாழ்க்கை வேறு வாழ்கிறாங்க. மூட நம்பிக்கைகள் அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் அவங்க அவ்வளோ காலம் உயிர் வாழ்கிறாங்க. 120 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்து சாதிக்கிறாங்க அப்படின்னா எல்லாருமே சாதிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, எல்லாருமே. இன்றைக்கி உலகத்திலே 800 கோடி பேர் இருக்கிறாங்க. அதில் இன்றைக்கி யாரோ 1-2 பேர் தான் 120 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. 120 வயசு வரைக்கும் இருக்கிறாங்களா அது தெரில, யாருமே இல்லை. 800 கோடி பேர் இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கேயோ உலகத்தில் இருக்காங்க. 100 வயசை கடக்கிறவங்க இந்த உலகத்தில் விரல் விட்டு எண்ணிடலாம், 10 பேர். ஆனால் இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம், உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த உலகத்தில் வாழ்கிற இப்போ 800 கோடி பேர், இந்த மக்கள் தொகை தான் அங்கேயும் இருக்கும். அந்த 800 அது வந்து இன்னொரு 100 வருஷம் கழிச்சு இந்த சாதனை நடக்கலாம். இப்போ இருக்கிற எல்லாருமே இறந்து முடித்த பிறகு இப்போ நாமெல்லாம் இருக்கிறோம்ல, நாமெல்லாம் அவ்வளோ காலம் இருப்போமா அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனால் வந்து நம்மளும் அதிகபட்சம் போனால் ஒரு 80. என்னுடைய உடல் கண்டிஷனுக்கு நான் அவ்வளோ தான் இருப்பேன். நான் அந்த அளவுக்கு ஃபிட்டான ஆளுகள்லாம் கிடையாது. அதனால் நான் ரொம்ப காலம்லாம் ஒரு 80லாம் இருந்தால் பெரிய விஷயந்தான். ஒரு வேளை நான் என்னோடய உடலை நான் உறுதியாக மாற்றிக்கொண்டால் கூடுதலாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள உலகத்தில் வந்து இப்படி இருக்காங்க. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே பிறக்கிற எல்லாருமே, அதாவது இந்த தலைமுறை இருக்காங்கள்ல, இன்னொரு 100 வருஷம் கழிச்சிருக்கணும். நான் சொல்கிற உடனே அங்கே போயிட்ட உடனே எல்லோரும் வாழ்ந்துருவாங்க அப்படி சொல்லலை. இப்போ நாமளும் தான் அங்கே போக போகிறோம். நாமளும் தான் இன்னும் 20 வருஷம் கழிச்சு அங்கே தான் போய் வாழ போகிறோம். அந்த உலகத்தில் தான் வாழ போகிறோம். ஆக இந்த தலைமுறையினர் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து முற்றிலும் இறந்து போய் அதுக்கப்புறம் வந்து ஒரு இனிமேல் பிறக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஒரு 2023க்கு அப்புறம் பிறக்கிறாங்க பாருங்கள், 2020க்கு அப்புறம் அந்த தலைமுறையினர் 120 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து 90s kids அப்படின்லாம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ நாள் வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு 40 50 வயசில் இருக்கிறவங்க, 30 வயசு இருக்கிறவங்க, 20 வயசு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து 120 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் 2023க்கு பிறகு பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து 120 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2023க்கு பிறகு அடுத்து அவங்க பிறந்துக்கிட்டே இருக்காங்க, அடுத்தடுத்து பிறந்துக்கிட்டே இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாருமே 120 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது.